பொது தேர்தல நல்ல கூட்டணி அமையும் கவலைப்படாதீங்க அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் சொந்த பலம் உள்ள கட்சி சொந்த வாய்ந்த கட்சி திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் பழம் இழந்த கட்சி தான் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார் எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி இவர் கட்சி பத்தி நம்பி நிக்கல இவர் கட்சி நம்பி நிக்கல கூட்டணி நம்பித்தான் நிக்கிறார் ஆனா நம்ம கூட்டணியில் அங்க வைக்கிற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சிகள் தேர்தல் நேரத்தில் நம்ம கூட்டணி வைப்போம் எப்பொழுதும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் சரி இருபத்தி நாலில் இரண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தல் எல்லா தேர்தலுமே தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி நாம் கூட்டணி அமைச்சோம் அதே போல் இப்பொழுதும் தேர்தலுக்கு முன்புமான கூட்டணி அமைக்கப்படும் நம்முடைய கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும் சந்தேகமே வேண்டாம் அடுத்த ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற அண்ணா திமுக தலைமை தான் நம்முடைய கூட்டணிக்கு தலைமை அண்ணா அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் திமுக தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்